நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூன் மாத பலன்கள் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஜூன் மாத பலன்கள். இந்த மாத பலன்களை பிரசன்ன அடிப்படையில் எடுக்கப்பட்டது. உங்கள் வாழ்க்கை இன்னும் சீரும் சிறப்புமாக வெற்றி மேல் வெற்றி கிட்டும். அதற்கு என்றும் என அண்ணாமலையார் துணை இருப்பார் என்று சொல்லி இந்த ஜூன் மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம் வாருங்கள். மேசராசி நேயர்களே, இந்த ஜூன் மாத பலன்களை ஆராயும் பொழுது லக் ஜாதகத்தில் மேஷத்திலேயே, அதாவது இந்த மாத ஜாதகத்தில் சார் ரிப்ளை பண்ணுறேன் ஃபர்ஸ்ட்லேருந்து. மேஷராசி நேயர்களே, ராசியிலேயே செவ்வாய், இரண்டாம் இடத்தில் நாலு கிரகங்கள் கூட்டு சேர்க்கை, அதில் சூரியனும் புதனும் இருக்கிறார். அப்போது இந்த மேசராசிக்காரர்களுக்கு உடலில் ஆரோக்கிய குறைவு ஏற்கனவே ஏற்பட்டு இருந்தாலோ அல்லது அறுவை சிகிச்சை அல்லது சிறு சிறு உடல் உபாதைகள் இருந்தாலோ அது எல்லாம் முற்றிலும் நிவர்த்தி ஆகிவிடும். அது வைத்திய செலவு குறைஞ்சிரும். வியாபாரத்தில் அபரிதமான வளர்ச்சி உண்டு. இந்த வியாபாரத்தில் இது முடிக்க கடந்த சில மூன்று மாதமாக பண்ணக்கூடிய செலவுகளை காட்டிலையும் பன்மடங்கு வருமானம் பெருக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த ஜூன் மாதத்தில் உண்டு. பொதுவாக ஒரு வீட்டில் மூணு கிரகங்கள் இருந்தால் அவயோகமும், நாலு கிரகங்கள் இருந்தால் மிகுந்த யோகமும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. உங்களுடைய இரண்டாம் இடத்துல நாலு கிரக கூட்டு சேர்க்கை மேலும் உங்களுக்கு சுப பலனை கொடுக்கும். அது மனைவியினுடைய உடல்நிலைகள், மனைவிக்கு கை காலில் வலிகள் இருந்து கொண்டிருந்தால் அதெல்லாம் தகுந்த ம வைத்தியத்தில் கட்டுப்பட்டு இது முடிய கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய தன்மை மாறி அதுவும் நல்ல சுப பலனை, அதாவது அவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் விஷயத்தில் மேஷராசியில் பிறந்த ஆண்களுக்கு தன்னுடைய பிள்ளைகளுக்கு பிள்ளை செல்வம் இல்லை என்று வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் மழலை செல்வம் உருவாகும். மேஷராசியில் பிறந்த ஆண்களுடைய குழந்தைகளுக்கு, அதாவது பையன்களுக்கு அல்லது மகளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அந்த மருமகளுக்கு இப்போ புத்திர பாக்கியம், கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆகிருக்கலாம், அல்லது இப்போ ச சிறிது காலமாக ஆகியும் ஏதோ ஒரு அபாஷன் ஆகி குழந்தை நிற்காமல் இருந்திருக்கலாம். இந்த தன்மையெல்லாம் மாறி குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய அமைப்பும் உண்டு. தொழிலில் புதிதாக ஒரு சொத்து சேர்க்கை, சொத்து வாங்கக்கூடிய, அசையா சொத்து வாங்கக்கூடிய நேரங்காலம் அது. அதுபோக உறவு முறையில் ஏற்பட்ட பகை நீங்கும். ஆரோக்கியம் மேம்படுவது மட்டும் கா சமீப காலமாக அசலிலிருந்து கரைந்த பணம் மீண்டும் செல்வ நிலையை சேர்க்கக்கூடிய அமைப்பும் இப்போது ஏற்பட்டிருக்குது இந்த மேஷ ராசியில் இருக்கிறவங்க. மிகப்பெரிய ஒரு தொழில் ஸ்தானத்தில் அபிவிருத்தி பண்ணுவதற்கும் அல்லது ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் வெளிநாடு போவதற்கும் இந்த ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே நடைமுறைக்கு வர்றதால் தாராளமாக ஆன்மீக சுற்றுலா அல்லது வெளிநாடு பயணம் இதெல்லாம் மேற்கொள்வதற்கு உகந்தது.
இந்த பெண்களுக்கு, மேஷராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு நீங்கும். தன் பிள்ளைகள் மேலே இருக்கக்கூடிய கவலைகள், தன் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய கவலைகள், மனக்குழப்பங்கள் நீங்கும். உங்களுக்கும் மகிழ்ச்சி, அவர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இப்போ நடைமுறையில் உண்டு. மேசராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சமீப காலமாக தன் பெற்றோருடன் ஏற்பட்டக்கூடிய மனக்கசப்பு நீங்கி ஏதோ ஒரு சிறு வாக்குவாதம், தம்பிக்காகவோ அக்காவுக்கோ பேசக்கூடிய அந்த வாக்குவாதங்கள்லாம் நிவர்த்தியாகி அதனால் ஏற்பட்ட மன உளைச்சல்ல இருந்து விடுபட்டு உறவு முறை பலப்படுத்தக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறையில் இருக்குது. இருந்தாலும் கால் சம்பந்தப்பட்ட வலிகள் முக்கால்வாசி நிவர்த்தியாகி இந்த மாதம் முடிவதற்குள் முழுவதும் நிவர்த்தியாகக்கூடிய அமைப்பும் இப்போ நடைமுறைக்கு உள்ளது. இதை மாணவ மணிகளுக்கு படிப்பில் ரொம்ப அமோகமாக இருக்கிறதுனால, புது இடத்துக்கு போயிருக்கிறதுனால மனக்குழப்பம் இல்லாமல் சிந்தனை ஒரு சேரமாக படிப்பில் கவனம் செலுத்தினால் ஆரம்பத்திலே இதை செயல்ப செயல்பாட்டு கொண்டு வரும் பொழுது பின்னாடி பரீட்சை காலங்களிலும் படிப்புகளிலும் மேன்மை பெறுவதற்கும் உயர் ரக மார்க் வாங்குவதற்கும் இது அடிகோலாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. மேசராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உடல் உபாதைகளில் உஷ்ண சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டு இன்னும் ஜூன் மாதம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி பதிமூணு பதினாலு முடிக்க இருப்பதால் உஷ்ண சம்பந்தப்பட்ட தாக்கம் இல்லாமல் பார்த்துக்கொள்வது மேகும் சுப பலனை கொடுக்கும். வியாபாரிகளுக்கு தொழில்துறையில் அலைச்சல் ஏற்படும். அலைச்சலுக்கு தகுந்த வருவாய் இருக்கும். வ வரவுக்கு போக செலவு என்ற நிலைமை மாறி செலவு போக சேமிக்கக்கூடிய ஆற்றலும் உண்டு. ஆனால் அது அசையும் சொத்து அசையா சொத்தாக தான் சேமிக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதை உணர்த்தக்கூடிய மாதம் இம்மாதம். விவசாயிகளுக்கு தொழில்துறையில் படிப்படியாக முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு. விவசாயத்துக்காக நிறையா செய்துட்டோமோ அல்லது கடன் வாங்கிட்டோமோ என்ற நிலைமை மாறி மண்ணுக்கு போட்டது பொன்னாகா பொன்னாகும் என்பதற்கு இணங்க உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதமாக திகழ்கிறது. கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு இன்னும் சிறிது நாட்களில் உங்களுக்கு பேரும் புகழும் இடப்பெயர்ச்சியும் பொருளாதார வரவும் சம்பள உயர்வும் கட்டக்கூடிய அற்புதமான நிகழ்வு இப்போ நடைமுறைக்கு வருது. அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு அரசாங்கத்துறையில் தனக்கு மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் சில பிணக்குகள் இருந்தால் அது போல் நிவர்த்தியாகி இன்னும் ஒரு பதினஞ்சு நாளில் அவர் மாறி சென்று விடுவார். நீங்கள் அதே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. புதிதாக வரக்கூடியவரும் அவரை போல் இல்லாமல் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வும் இந்த நடைமுறைக்கு வருது. ஆக கலைத்துறையினரை, விவசாயிகள் மற்றும் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்கள் போக விளையாட்டு வீரர்களுக்கு சிறப்பு பெற்ற மாதமாக இருக்குது. விளையாட்டுத்துறையை சார்ந்தவர்கள், விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் தன்னை வெளிக்காட்ட கொள்ளக்கூடிய அமைப்பும் இப்போது நடைமுறைக்கு வருது. ஆக உங்களை பற்றி விவரத்தை நாலு பேர்த்துக்கு தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி காத்து கொண்டு இருக்கிறது.
சேமிப்பு தன்மை இல்லையே அல்லது சேமித்ததெல்லாம் செலவழிச்சே இருக்கிறவங்களுக்கு மாற்றம் கொடுத்து சேமிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. குலதெய்வத்தினுடைய அருள் உண்டு. பெரும்பாலும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு வடக்கு வடமேற்கு திசையில் இடம் அமையக்கூடிய பாக்கியமும் இப்போ நடைமுறையில் இருக்குது. உடன் பிறந்தவர்களில் இரண்டாவதுடைய, அதாவது இவரோட கூட பிறந்தவர்கள் ரெண்டாவதோட இவருக்கும் அவங்களுக்கும் சிறு சிறு மனக்கசப்பு வாக்குவாதங்கள் இருந்தாலும் மாற இறுதியில் இதையெல்லாம் சரியாகப்பட்டு விடுகிறது. அதற்குன்னு பிரத்யோகமாக ஒரு விஷயம் கிடையாது. தன் கூட பிறந்தவருக்கு இப்படி தான் அப்படின்னு ஒரு சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வது மேலும் சுபபலனை கொடுக்கும். அது ஆக இந்த ஜூன் மாதமாகப்பட்டது மேசராசிக்கு எல்லா வகையிலும் வளர்ச்சியும் ஏற்றமும் யோகமும் கிடைக்கக்கூடிய மாதமாகவே திகழ்கிறது. தன்னுடைய உறவு முறையில் தன்னுடைய மனைவி வழி உறவு முறையில் மிகுந்த நெருக்கமும் பாசமும் காட்டுவது, தன் வீட்டு பிள்ளைகளுக்கு சுப செலவுகள் கொஞ்சம் காத்து கொண்டு இருப்பது, இதெல்லாம் இவருக்கு இந்த மாத கடைசியிலிருந்து இனி அடுத்து வரக்கூடிய மாதத்தில் படிப்படியாக நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டம். குலதெய்வ வழிபாடு மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு ஒரு முறை பாலாபிஷேகம் பண்ணுவது மேலும் வெற்றி, ஆனந்தம், மகிழ்ச்சி, உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பரிபூர்ண பூர்த்தி, தூக்கம் இல்லாமல் அவஸ்தைப்பட்டவங்களுக்கு தூக்கம் கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த கஜமுகன் ஏற்படுத்தி கொடுப்பான். ஆக இந்த ஜூன் மாதமாகப்பட்டது மேஷராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரக்காரர்களுக்கும் இது பொருந்தும் என்றாலும் கூட தங்களுடைய மூதேவருடைய வழிபாட்டுகளையும் தன்னுடைய தாய் தகப்பனுடைய வழிபாட்டையும் கூட்டிக் கொள்வது இவர்களுக்கு மிக அற்புதமான பலன்களை கொடுக்கும். இந்த மே ஜூன் மாதம் இவர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய கோயில் அல்லது தெய்வம் அண்ணாமலையார். அண்ணாமலையாரை வணங்குவது, அண்ணாமலையார் கோயிலில் இருக்கக்கூடிய அருணகிரிநாதரை வணங்குவது இவர்களுக்கு இந்த மாதம் மட்டும் இல்லை, எல்லா மாதமும் ஏற்றமும் மகிழ்ச்சியும் கொட்டி கொடுக்கக்கூடிய அமைப்பை அந்த அண்ணாமலையார் கொடுப்பார். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த நீங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது கந்த சஷ்டி கவசம் படிப்பதும் ஓய்வு நேரத்தில், அதுபோக தானங்களாக சாம்பார் சாதம் தானம் பண்ணுவதும் இந்த ஜூன் மாதம் மேலும் மகிழ்ச்சி கொடுக்கும், ஆனந்தத்தை கொடுக்கும். ஆக இந்த மேசராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் மகத்தான வெற்றி, மகத்தான வெற்றி மூலியமாக மகத்தான வாழ்க்கை வாழுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார். வணக்கம்.